வணக்கம், இது உங்கள் PV Astro. நம்ம சேனல்ஸில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் இன்னி பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, குடி பழக்கம், குடி போதைக்கு அடிமையாகக்கூடிய அந்த ஜாதக அமைப்பு, அந்த கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். அதாவது ஜோதிட ரீதியாக எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள், எப்படிப்பட்ட பாகங்கள் தொடர்பு பெற்றிருந்தால் இவர்கள் குடிக்கும் போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகக்கூடிய அமைப்பினர் யார், அவங்களோட கிரக அமைப்பு என்னன்றதான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். அதாவது இந்த குடிப்பழக்கம் அப்படின்றது சில பேர், நிறைய பேர் வந்து ஒரு ஃபேன்சிக்கு குடிப்பாங்க, ஒரு ஃபேஷனுக்கு குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா, இந்த வாரத்து ஒரு வாட்டி ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன், ஏதாவது பார்ட்டி, பர்த்டே ஃபங்க்ஷன், இது மாதிரி நான் ஊருக்கு ஃப்ரெண்ட்ஸோடு போகிறேன், இல்லை கல்யாணத்தில் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணால் குடிப்பேன், மாதத்தில் ஒரு நாள் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த அமைப்புன்றது யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகல. ஏன்னா அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, குடித்தாலும் அவங்க வந்து கவனம் வீட்டில் இருந்துருவாங்க, யாருக்கும் தொந்தரவு கிடையாது. இதனால் யாருக்கும் பாதிப்பு அவங்களுக்கும் கிடையாது, அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கிடையாது. ஸோ அது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அதாவது வேலையே குடிதான் வேலை, போதையில் இருக்கிறது அவங்களோட வேலையாகவே இருக்கான்னு பார்த்தீங்களா. எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் வேலையே குடி போதையில் இருப்பது, இந்த கஞ்சா பொருட்கள், இந்த போதை வஸ்து பொருட்களை உபயோகம் பண்ணி கொண்டிருப்பது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு, எந்நேரமும் போதையிலையும் குடி போதையிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அந்த ஒரு ஃபேஷனுக்கு குடிக்கிறவங்க, இந்த மந்த்லி வாரத்தில் ஒரு நாள் குடிக்கிறது, மாதத்தில் ஒரு நாள் குடிக்கிறது, அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இது எந்த நேரமும் குடி பழக்கத்திலும் போதை பொருட்களுமே தொடர்பு பெற்றிருந்து போதையிலே இருக்கக்கூடிய அமைப்பு, அடிமையாகக்கூடிய அமைப்பு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும், சரிங்களா? சரி, இதற்கு கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா முதலில் ராகு. ராகு தான் ஆல்கஹால், இந்த போதை பொருட்கள், போதையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே ராகு தான். அதாவது குடி போதையாக இருக்கட்டும், இந்த கஞ்சா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போதை பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தா, முதல் காரணகர்த்தா யாருன்னா ராகு தான். ஏன்னா ராகு தான் இந்த போதை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குரியது. எதை பண்ணக்கூடாதோ அதை பண்ண செய்வது, அதை செய்ய வைப்பது, அதுதான் ராகு. ஒரு இல்லீகலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை எதை எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்காமல் மாற்றத்துக்கு எதிரும் புறமாக இருக்க வைக்கக்கூடிய அமைப்பு தான் ராகு. ஸோ அந்த ராகு இந்த குடிபோதைக்கு முதலில் வருவார் ஃபர்ஸ்ட். அடுத்த இரண்டாம் நிலையாக சொல்லணும்னா சனியை சொல்லலாம். சனியும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஸோ ரெண்டாவதாக பார்க்க வேண்டியது சனி பகவான். ஆனால் மெயின் ராகு தாங்க ஒன்று. அடுத்தது முக்கியமான பிளானட், இன்னொரு பிளானட் யார் அப்படின்னா சந்திரன். சந்திரன் ஏன் அப்படின்னா சந்திரன் தான் மனோகாரகன், உடல் காரகன் என்று பேர். நம்ம மனநிலை ஒரு நிலையாக ஒழுங்காக இருந்தால் நம்ம எங்கேயுமே இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துல ஈடுபட போகிறதில்ல. நம்ம மனநிலை கெடும் பொழுது தான் நம்ம தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணுவோம். ஏன்னா நம்ம மனநிலை சரியாக இருந்தால் நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் சிந்தனை இருக்கும். நம்ம மனநிலை கெடும்போது தான் நம்ம எதை எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணணும்னு தோணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனோட நிலையும் இந்த இடத்துல பார்க்கணும். சந்திரன் ராகு கேது ஓடுவோ, சந்திரன் அசுபதிரகம் சொல்லக்கூடிய ராகு கேது சனியோட மிக நெருங்கிய நிலையில் தொடர்பு பெற்று இருந்தால் அவர்களுக்கு மனம் கெடும் அப்படின்னு சொல்லலாம். இது எக்ஸாம்பிள் நம்ம வீடியோ வச்சு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அதனோட விதிகள் என்னென்ன அப்படின்னா முக்கியமாக இந்த 3 கிரகங்கள் பாவகங்கள் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா மூன்றாம் இடம் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானதே மூன்றாம் இடம் தான். எந்த நேரம் ஒருத்தர் அடிமையாக இருக்கார், போதைப் பொருட்களில் தான் இருக்கார் அப்படின்னா, இல்லை குடி போதையோ இல்லை கஞ்சா போதையில் இருக்கார் அப்படின்னா டெஃபினட்டாக மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடம் தான் ஏன் சார் அப்படின்னா மூன்றாம் இடம் திரேகஸ்தானம் பேர். அது தைரிய வீரியஸ்தானம், போகஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னாலும் நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பேசுகிற கான்செப்டுக்கு அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் என்ன, அது ஒரு திரேகஸ்தானம், உடல் ஸ்தானம் என்பதுன்னு அதோட அர்த்தம். ஸோ இந்த உடல் காரகன் சந்திரன், ஒரு லக்கணத்து உடலாதிபதி மாற்றி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாற்றம் வரும். அப்போ அந்த உடலாதிபதி எப்படி இருக்கார், அந்த திரேகம், இந்த திரேகம் நன்றாக இருக்குமா இல்லை சீர்குலைய செய்யுமா, இந்த திரேகம் சுகத்தை அனுபவிக்குமா இல்லை கஷ்டத்தை அனுபவிக்குமா அப்படின்னு சொல்றது மூன்றாம் இடம். அப்போ அந்த மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது போக சுகஸ்தானம்னு பேர். இதுக்கு இன்னொரு ஸ்கொயரா இன்னொரு ஸ்தானம் போல எதை பார்க்கணும் அப்படின்னா 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படின்றது தனிமையை விரும்பக்கூடிய இடம், தனிமையை விரும்பக்கூடிய ஸ்தானம். அதுவும் ஒரு போக சுகஸ்தானம் தான். அயன சயன போக சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு போகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த 12ஆம் இடம் அப்படின்றது தான் ஒழுக்க நெறியை சொல்லக்கூடிய இடம். ஒருத்தர் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், காலையில் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வரீங்க, அது ஒழுங்காக வர்றது. இதே வேற ஒரு இடத்துல வேலைக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வேலைக்கு போயிட்டு வர இல்லை குடிச்சிட்டு ரோட்டில் படுத்து கிடக்கிறது, இல்லை போதையில் எங்கே படுக்கிறோம் தெரியல பார்லேயே படுத்து விழுந்து கிடக்கிறது, இதெல்லாம் வந்து ஒழுக்க நெறியை தவறச் செய்வது. அப்போ அந்த 12ஆம் இடம்ன்றது ஒழுக்க நெறி. அந்த ஒழுக்க நெறி ஒழுங்காக இருக்குமா இல்லை தவறுவாங்களா, அந்த எல்லையை மீறி போவாங்களா அப்படின்னு சொல்கிறது தான் 12ஆம் இடம். ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த ஸ்தான பல ரீதியாக பண்ணால் மூன்றாம் இடமும் 12ஆம் இடத்தையும் முக்கியமாக பார்க்கணும். கோயடா இன்னொரு இடம் செகண்டரியாக ஒரு சப்போர்ட்டாக பார்க்க வேண்டியது இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் தான் குற்றவியல் ஸ்தானம்னு பெயர். எதை பண்ணக்கூடாதோ அதை பண்ண சொல்கிறது, குற்றங்கள் செய்ய தூண்டுவது அப்படின்றது, தப்பு பண்ண செய்ய வைப்பது அப்படின்னு சொல்லலாம். குற்றம்னாலே நம்ம போவேன்னா தப்பு பண்ண செய்ய வைப்பது அப்படின்றது ஆறாம் இடம். கிரகங்கள் நிறுத்தினா ராகு, அடுத்தது சனி, முக்கியமாக சந்திரன், இந்த 3 கிரகத்தை பார்க்கணும். பாவகங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா மூன்றாம் பாவகம், 12ஆம் பாவகம், ஆறாம் இடமும் ஆறாம் பாவத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். இது ஒரு புறம். அடுத்தது நடைமுறையில் உள்ள தசாபுத்தி. நடைமுறை தசாபுத்தியிலேருந்து இவர் மீண்டு வருவாரா இல்லை அதிலே தான் கிடப்பாரா அப்படின்னு சொல்கிறது தசாபுத்தியை வைத்து. தசாபுத்தி ஓகே, தசாபுத்தி எதுவாயினும் அடித்தளம் இதானே. இவங்க ஃபஸ்ட்டு இதெல்லாம் வரும், இதெல்லாம் இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறது அடித்தளமாக ஒரு ஃபவுண்டேஷன் அடையக்கூடிய அந்த கிரக அமைப்புன்றது இந்த அமைப்பில் இருந்தால் இவங்க இந்த மாதிரி பழக்க வழக்கத்தில் ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். சரிங்களா? சரி, இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம பார்ப்போம். ஏன்னா அப்போ தான் அது நல்லாயிருக்கும். சரி, ஏன்னா விதிகள் மட்டுமே சொல்லிட்டு இருந்தால் நிச்சயமாக அதில் எந்த வித புண்ணியமும் இல்லை. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சே பார்ப்போம். இது ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள்.
இவர் பிறந்திருப்பது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்தில் லக்கணத்தில் செவ்வாய், 2ஆம் இடத்தில் புதன் சூரியன், 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் குரு ராகு, 10ஆம் இடத்தில் சனி சந்திரன், 12ஆம் இடத்தில் கேது. இதற்கு அட் பிரசன்ட் சனி தசை முடியக்கூடிய தருணத்தில் உள்ளார். அடுத்தது புதன் தசை வரப்போகுது. இது ஒரு ஆண் மகனின் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் என்ன விஷயம்? ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ராகு, ரெண்டாவது குற்றவியல் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி செஸ் பிளஸ் 12ஆம் இடம். இப்போ இந்த ஜாதகருக்கு ரிஷப லக்னம், லக்னத்தில் செவ்வாய், லக்னாதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துல. ஒரு ஜாதக கட்டத்தில் 3ஆம் இடம் திரேகஸ்தானம் எப்படி இருக்குது, சந்திரன் எப்படி இருக்காருன்றதான் இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் வந்து இந்த ராகுவோட நிலை என்னன்னு பார்த்தா இவர் எனி டைம் அந்த போதையில் இருப்பாரா இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருப்பாரா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த லக்கணத்திற்கு லக்கணாதிபதி 3இல் அமர்ந்தது பெரிய தவறுன்னு எடுக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த லக்கணத்துக்கு 6 கூடிய அதிபதியும் வருவார், அவர் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். இது ஒன்றும் பெரிய தவறுன்னு எடுக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல அந்த 3 கூடிய திரேகாதிபதியும் உடல் காரகனும் உடல் ஸ்தானாதிபதியும் ஒரே பிளானட் தான் இந்த ரிஷப லக்கணக்காரன். அது யாருன்னா சந்திரன் தான். அப்படி இருக்கும்போது இந்த ரிஷப லக்கணக்காரனுக்கு மட்டும் எஸ்பெஷலி சந்திரன் நல்லா இருக்கணும். இந்த அதாவது குடிப்பழக்கத்துக்காக சொல்ல வரல, பொதுவாகவே சொல்கிறேன். ஏன்னா உடல் காரகனும் உடல் ஸ்தானாதிபதி ஒரே பிளானட். இந்த சந்திரன் கெட்டு இருந்தாருன்னா உடல் நிலையும் சரி மனநிலையும் சரி அவனுக்கு ஒரு நிலையாக இருக்காது. ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், இல்லை இந்த ஜீவன் எதையாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். ஒன்று அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலும் கையும் மாத்திரை மருந்துமா ஓடுவாங்க, இல்லைன்னா மனநிலை சரியில்லாமல் போவது. அது மட்டும் இல்லாமல் இல்லை ஏதாவது ஒரு கஷ்டத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருப்பது, அதாவது ஒரு பொருளாதார ரீதியாவோ தொழில் ரீதியாவோ குடும்ப ரீதியாவோ ஏதாவது ஒரு கஷ்டத்தோடையே அந்த வண்டி ஓடும். ஏன்னா உடல் காரகனும் உடல் ஸ்தானாதிபதியும் ஒரே பிளானட்டாக இந்த சந்திரன் வரனால. ஸோ இந்த லக்கணக்காரனும் எஸ்பெஷலி சந்திரன், ரிஷப லக்கணம் சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் எங்கே இருக்காரு? சந்திரன் 10ல், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தசம கேந்திரத்தில் வலுத்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அது என்னமோ உண்மைதான். ஆனால் இருந்தாலும் கூட அந்த சனியுடன் பின்னப்பட்டது அப்படின்றது தவறு. ஏன் சார் சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது அதனாலே அப்படின்னா அதுவும் ஒரு காரணம் தான். பட் மெயின் ரீசன் என்னன்னா லக்கணத்துக்கு 10 அப்படின்றது மேலோட்டமாக சிறப்பு. வீடு கொடுத்த விதி ஆட்சி தானே சார், உண்மைதான், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. நமக்கு என்ன வேணுமோ அந்தந்த ஸ்தான பலக்கு கை வச்சிருந்த 3ஆம் அதிபதி இப்போ எப்படி இருக்காருன்னா மேலோட்டமாக பார்த்தா சனிக்கு வீடு சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கார், அதுக்கு வீடு கொடுத்த சனி ஆட்சியாக இருக்கார், அதனை குரு பார்வை செய்கிறார், சிறப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அப்படி பார்த்தா சத்தியமாக அது தப்பு தான். 3ஆம் இடம்ன்றது ரிஷபம், ரிஷப 3ஆம் இடம்ன்றது கடகமறை. 3ஆம் இடத்துக்கு அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6ல் மறைகிறார், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சாரி, 3ஆம் இடத்துக்கு 8ல் மறைகிறார், சாரி.
அப்போ கடகம் தான் மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்தை கை வைக்கணும். அதுக்கு அஷ்டமாதிபதியும் ஆப்போசிட் பிளான்ட்னு சொல்லக்கூடியது சனி. பொதுவாக சனிக்கு சந்திரன் ஆகாதுன்றது வேற. ஆனால் இந்த ரிஷப லக்னத்துக்கு மூன்றாம் இடம் திரேகஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்து எட்டில் மறைந்து அதற்கு அந்த மூன்றாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி கூட சனியோடையே அந்த சந்திரன் பின்னப்பட்டது அப்படின்றது தவறு. அப்போ இந்த திரேகம் ஒரு நிலையாக இருக்காது, கஷ்டப்படும் அப்படின்றது ஃபர்ஸ்ட். சந்திரன்றது இயற்கையாகவே மனோகாரகன் நம்ம சொன்னோம். அது சனியுடன் பின்னப்படும் போது அந்த மனநிலை ஒரு நிலையாக இருக்காது. சனி சந்திரன் கூடினாலே எல்லோருக்குமே மனநிலை ஒரு நிலையாக இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் ஏதாவது அந்த மைனஸான தசா புத்தி வரும்போதோ அப்படின்றப்போ அவங்க மனக்குழப்பத்துக்கும் மன பயத்துக்கும் ஆள ஒன்று மனக்குழப்பம் இருக்கும், இல்லை மன பயம் இருக்கும். சில பேர் ரொம்ப தைரியசாலிங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டெப்ரெஷன், மன வேதனையை கொடுக்கும். இல்லைன்ற பட்சத்தில் மன பயத்தை கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பை கொடுக்கறது தான் இந்த சனி சந்திரன் காம்பினேஷன் அப்படின்றது. ஸோ அப்போ இந்த இடத்துல மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி சந்திரன் அப்படின்றது சற்று வலிமையை இழந்திருக்கார். சரி, இவர் குடிப்பழத்தை தான் அடிமை ஆவார், அது எப்படி சொல்கிறது? இந்த இடத்துல தான் ராகுவை கொண்டு வரணும். ராகுவை பார்க்கணும், கொண்டு வர வேணாம், ராகுவை பார்க்கணும். ராகு எப்படி இருக்கார் சார்? ராகு குருவோட கூடிட்டார் சார், குரு சண்டால யோகத்தில் நிற்கிறார், இப்படி நிற்கிறார், அப்படி நிற்கிறார்னு சொல்லலாம். அந்த ராகு வைக்கக்கூடிய நட்சத்திர குரு, குரு ஏறிய நட்சத்திரம் ராகு சார். சார பரிவர்த்தனை இருக்காங்க யோகம் சார், டெஃபினட்டாக கிடையாது. இந்த இடத்துல குரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார்? குருவே குற்றவியல் ஸ்தானாதிபதி தான், அஷ்டமாதிபதியாக வருவார். குருன்றது இயற்கை சுவர், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது தசை நடந்தா வேணா அதை பற்றி நம்ம இந்த இடத்துல பேசலாம். அந்த ராகு நல்லது செய்யுமா தீமை செய்யுமான்ற கான்செப்ட் கொண்டு உள்ள கொண்டு வரலாம். ஆனால் ராகு லக்கணத்து ஆறாம் இடம் குற்றவியல் ஸ்தானத்தில் ராகு வைக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி குரு. குரு யாரு? லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி. அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எட்டாம் அதிபதி நட்சத்திரத்தில் இருந்து எட்டாம் அதிபதியுடனே தொடர்புல இருக்கார். அப்போ ராகுவே ஃபர்ஸ்ட்டுக்கு இரண்டு குற்றவியல் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தில தொடர்புல இருக்கார் அப்படின்றதான் இந்த இடத்துல. இப்போ ராகு நல்லா இருக்காரா? நல்லா இல்லையா? சத்தியமா நல்லா இல்லை. ராகு முழுக்க முழுக்க அசுப பலனை செய்யறதுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிறார். எப்போ ஆறில் நின்ன நாள் இப்போ ராகு கெட்டு போயிட்டாருன்னு சொல்ல வரல. ஒன்று ராகு ஆறுன்னு ஆறில் சுய நட்சத்திரத்தில் இருக்கணும், இல்லைன்ற பட்சத்தில் இவர் அப்படி இல்லை. ஆனால் ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் அதிபதியுடன் கூடி எட்டாம் அதிபதி நட்சத்திரத்திலேயே வேற இருக்கார். தொடர்பு பெற்று, அதாவது சேர்க்கையும் பெற்று அது வாங்கி நட்சத்திர அடிப்படையிலும் தொடர்பு பெற்ற நிலையில இருக்கார். அப்போ ராகு முழுக்க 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 அசுப பலனை குற்றவியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தான் கொடுப்பார். இது ஃபர்ஸ்ட், சரிங்களா? அப்போ ராகு இந்த இடத்துல கெட்டு இருக்கார். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு ஆறாம் இடத்தில் அமர்ந்து அவர் ஏறிய நட்சத்திரமும் ராகு தான். இது ஒன்று, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம சொல்லக்கூடிய இந்த மனோகாரகன் உடல் ஸ்தானாதிபதினு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, சந்திரன் ஒரே பிளானட்டாக வரனால அந்த சந்திரனோட நிலை என்ன? சந்திரன் சனியோட பின்னப்பட்டார், தவறு. அந்த சந்திரனை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாருன்னு பாருங்க,
குரு. குரு இந்த லக்கணத்துக்கு யார்? லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொன்னாலும் அஷ்டமாதிபதி நட்சத்திரத்தில் இருப்பது தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த குரு லக்கணத்துக்கு எட்டுக்கூடிய அதிபதி லக்கணத்து ஆறாம் இடம் சொல்லக்கூடிய குற்றவியல் ஸ்தானத்தில் அமர்ந்து குரு ராகுவின் நட்சத்திரத்தில் ராகுவோட பின்னப்பட்ட நிலையில் இருப்பது அப்படின்றது சிறப்பில்லாத ஒரு விஷயம். அப்போ லக்கணப்படியும் இந்த குரு எட்டுக்கூடிய அதிபதியாக வருவார். மூன்றாம் இடம் திரேகஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த உடல் ஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துக்கும் அந்த குரு 6 கூடிய அதிபதியாக வரனால இந்த குரு சந்திரன் குருவின் நட்சத்திரத்தில் இருப்பது அப்படின்றது சிறப்பு இல்லை. அப்போ மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனும் உடல் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் குருவின் தொடர்பு அப்படின்றது சிறப்பு இல்லாத ஒரு விஷயம்தான். ஸோ டெஃபினட்டாக இவர் இந்த குடிப்பழக்கத்தை விட்டு வெளியில் வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த குடிப்பழக்கம் போதையிலே தான் இவர் இருந்து கொண்டே இருப்பார்.
இதான் விஷயம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜாதகர் இதை விட்டு வெளியில் வருவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்கிறது தசா புத்தி. ஆனால் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அட்டம் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்கிறது அடித்தளமாக உள்ள கிரக அமைப்பு. அப்போ அடித்தளமாக ஒரு ஜாதகத்தில் குடிப்பழக்கம், போதை வஸ்து பொருட்கள் எல்லாத்தையும் உட்கொள்ள வேண்டும் என்பது தான் இவரோட ஜாதகத்தை விதிப்பயன். சரிங்களா? ஸோ அப்போ இதுதான் இந்த இடத்துல கான்செப்ட். சரி, இப்போ தசா புத்தி என்ன? தசா புத்தி சனி தசை நடக்குது. சனியில் இந்த லக்கணத்து சார், லக்கணத்து முதல் தர யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி, ராசிக்கு ராசி அதிபதி எல்லாம் உண்மைதான். ராசியை குரு பார்க்கிறார், தசை நடக்கக்கூடிய சனியும் குரு பார்க்கிறார். அப்போ தசை நல்லா தான் இருக்கும். தசை நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்றதெல்லாம் வேறு. அவருக்கு என்ன இல்லை கான்செப்ட்னா, தசை நல்லா இருக்குன்னா குடிக்கிறதுக்கு காசு வருது, ஏதோ ஒரு 3 மாதம் வேலைக்கு போகிறோம், அந்த காசை வச்சுட்டு சேர்த்து வச்சுட்டு குடிச்சிட்டு இருக்கார். இல்லை வீட்டில் இருக்கவங்க கேட்டு சண்டை போட்டால் வாங்கி குடிக்கிறார். இதான் அவங்க பேரண்ட்ஸ் சொன்ன ஒரு விஷயம். இல்லை சார் என்கிட்ட சண்டை போட்டு சத்தி சண்டை போட்டு வாங்கி குடிச்சிட்டு போகிறான், இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு வேலைக்கு போகிறான், அதை வச்சுட்டு 3 மாதத்துக்கு உட்காந்து குடிக்கிறான். இதான் அவங்க பேரண்ட்ஸே சொன்ன வார்த்தை. அப்போ இந்த இடத்துல அதனால இவர் ஆசைப்பட்டது அந்த இடத்துல கிடைக்குது. அதுதான் இந்த இடத்துல வந்து ராசி அதிபதி லக்கணத்து யோகாதிபதி, ராசி அதிபதி தசை லக்கணத்து யோகாதிபதி தசை குருவினால் பார்க்கப்பட்ட நிலையில் அவர் நினைச்சது நடக்குது. ஆனால் அவர் பண்றது தப்பு தான். அவர் பண்றது சரியா தப்பான ஒரு கான்செப்ட் இல்லை. அவருக்கு நினைச்ச மாதிரி அவருக்கு நினைச்சது என்ன, நல்லா எந்நேரமும் ஜாலியாக இருக்கணும், வேலை வெட்டி போகாமல் இந்த போதையிலே இருக்கணும் அவரோட ஆசை. அவர் நினைச்ச ஆசை அந்த நடக்குது. ஏன்னா தசாபுதி நீங்க சொல்ற மாதிரி லக்கணத்து யோகாதிபதி, அதனால இதெல்லாம் கொடுக்குது. சரி, இப்போ அவர் கேட்ட கேள்வி, இதை விட்டு இந்த பையன் வெளில வருவானா மாட்டானா, இதான் கொஸ்டின். அதுக்கு தசாபுத்தியை தான் மீன் பண்ணி பார்க்கணும். தசாபுத்தி என்ன? சரி, சனி தசை இப்போ முடிய போகுது, அடுத்த வருஷம் 2025 2026 முடிஞ்சிடும். 2026 புதன் தசை ஸ்டார்ட் ஆகுது. இந்த புதன் தசை வந்து சிறப்பினை கொடுக்குமா? இதை புதன் தசையில வெளியில வந்துருவாரா அவரு? இதை மேலோட்டமாக சொல்கிறோம், என்ன சொல்லுவோம் சார்? லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி தன பஞ்சமாதிபதி புதன் ஆட்சி பெற்று சூரியனுடன் பின்னப்பட்டு புதன் ஆதித்ய யோகம் குருவினால் பார்க்கப்பட்டு நிற்கிறார். ராசிக்கு ராசிக்கு பஞ்சமாதிபதி ராசியிலே நிற்கிறார். நிச்சயமா வெளில வந்துருவார் சார் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னு சொன்னா சிறப்பா? ஏன்னா நிறைய பேர் இல்லை சொல்ல, ஏன்னா அவங்க இப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குற கன்சல்டிங் வந்த பர்சன்ஸு எல்லாருக்குமே ஜோசியம் தெரியுது. ஒரு விஷயம் இல்லை சார் நல்லது அப்படின்னு சொன்னால் ஏன் சார் நல்லது, அந்த விதியை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை சார் தப்பு, இந்த விஷயம் உண்டா, இது நடக்காது அப்படின்னு சொன்னாலும் ஏன் சார் நடக்காது, இதுக்கான விதிகள் என்னன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா பாப்புலாரிட்டி ஆயிருக்கு. எல்லாருக்குமே ஜோதிடம் நல்லா தெரியுது, அது ஒரு நல்ல விஷயம் அது.
ஸோ இப்போ அடுத்து வர புதன் திசை அவன் சிறப்பாக இருக்குமா? ஏன்னா லக்கணத்து யோகாதிபதி சார், ராசிக்கு நல்ல அதிபதி, குரு பார்க்குறாரு, ஆனால் புதன் திசையில் விட்டுட்டு வந்துருவானா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக வரமாட்டார். புதன் திசை இருக்கிற வரைக்கும் இப்படி தான் இருப்பார். அடுத்து வர கேது திசையிலையும் இப்படி தான் இருப்பார். இதுதான் இந்த ஜாதகத்தோட விதி. ஏன் என்ன காரணம் சார் கேட்குற, ஏன் சார் புதன் திசை நல்ல திசைன்னா குரு பார்க்குறாரு, ஏன் சார்? அதுதான் அவங்க அவர்கிட்ட நான் கேட்டேன், சனி திசையும் தான் குரு பார்க்குறாரு, அதையும் ராசியும் தான் குரு பார்த்தாரு, ஏன் அப்போ சனி திசையில் அவர் விடலை? ஏன் புதன் திசையில் விட மாட்டார்னு சொன்னால் அதுக்கு ஒரு ரெண்டு காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு காரணம், புதன் ஏறிய நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரம் தான். ஸோ புதன் ராகுவை போல தான் செயல்படுவார். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது முக்கிய, இதை விட ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, ஒரு செயல்பாட்டை விட்டு அவர் வெளியே, அதாவது ஒரு தீமை பண்ண, ஒரு கஷ்டத்தை விட்டோ ஒரு கண்டத்தை விட்டோ இல்லை ஒரு அவமானம் துன்பம் கவலையை விட்டு அவங்க வெளியில வரணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகம் எந்த நின்று தசை நடக்குதுன்னு தான் பார்க்கணும். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அடித்தளமாக இந்த ஜாதக அமைப்புன்றது மிக மிக ஒரு கஷ்டமான கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் இயற்கையாகவே மாரகஸ்தானத்தில் கிரகங்கள் நின்றாலே அவர்கள் ஏதேனும் கஷ்டத்துக்காகவே பிறந்து இருக்கக்கூடிய ஆன்மானே நம்ம சொல்லலாம். மாரகஸ்தானத்தில் கிரகங்கள் நின்னாலே கஷ்டப்படும் அர்த்தம் கிடையாது. அதுக்கேற்ற மூன்றாம் இடம் கெட்டிருந்து, மூன்றாம் அதிபதி கெட்டிருந்து, சந்திரன் கெட்டிருந்தா இந்த திரேகம் இந்த பூ உலகில் கஷ்டத்துக்காகவே பிறந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த கஷ்டம் எந்த ரூபத்தில் பெறவாங்க அப்படின்னு சொல்றது தான் மற்ற கிரக அமைப்பு. இவர் குடிப்பழக்க அடிமையாக கஷ்டப்பட போறாரா, இல்லை பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுவாரா, இல்லை குடும்பம் குட்டி இல்லாமல் அனாதையாக இருப்பாரா? அந்த கஷ்டத்தை கொடுப்பது வேற வேற பிளான்ட்டை சொல்றது. பட் இவர் கஷ்டத்துக்காக பிறந்ததா இல்லை யோகத்துக்கு வாழ்றதுக்காக பிறந்ததா அப்படின்றத மேலோட்டமாக பார்த்தாலே சொல்லலாம். ஒரு லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்துக்கு மாரகாதிபதிகள் அமர்ந்திருந்தால், இப்போ இந்த லக்கணத்தை எப்படி அமர்ந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், சார் லக்கணத்துக்கு லக்கணாதிபதி தானே சார் அமர்ந்திருக்கார், மூன்றாம் இடத்துல லக்கணாதிபதி தானே அமர்ந்திருக்காங்களா? இது மேலோட்டமான கணக்கு மட்டும்தான். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் லக்கணாதிபதி அமர்ந்திருக்கார். இந்த ரிஷப லக்னம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிஷப லக்கணத்துக்கு 3, 8 மாரகஸ்தானம், மூன்றாம் அதிபதி எந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் லக்கணாதிபதி. உண்மைதான். ஒரு மாரகஸ்தானம் கண்டத்தை கொடுப்பது, அவமானத்தை கொடுப்பது, கஷ்டத்தை கொடுப்பது, குன்பத்தை கொடுப்பது எல்லாமே எதுனா மாரகஸ்தானத்தை கொடுக்கும். எட்டாம் இடமும் கொடுக்கும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதும் எட்டாம் இடம் தான், கண்டத்தை கொடுப்பதும் எட்டாம் இடம் தான், கஷ்டத்தை கொடுப்பதும் எட்டாம் இடம் தான். அப்போ எட்டாம் இடத்துக்கும் மாரகஸ்தானத்தை பார்க்கணும். ஆயுளுக்கும் லக்கணத்துக்கு மாரகஸ்தானன்றதையும் பார்க்கணும். எட்டாம் இடம் ஆயுளுக்கு மாரகஸ்தானத்தையும் பார்க்கணும். அப்போ லக்கணத்துக்கு மாரகஸ்தானம் 3, 8 கடகமும் தனுசுமும். இந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானம் எதுன்னு பாருங்க, தனுசு மனையார். அதுக்கு மாரகஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா மிதுனமும் ப்ளஸ் துலாம் வரும். அதன் அதிபதி யார்? அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதி சுக்கிரன். அவர் லக்கணத்துக்கு மாரகத்துல வந்திருக்கார். இது ஃபர்ஸ்ட் மைனஸ். நம்ம மேலோட்டமாக லக்கணாதிபதி அமர்ந்திருக்கார், லக்கணாதிபதி அமர்ந்திருப்பார்னு அப்படி கிடையாது. லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்தில் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதி லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்தில். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, குரு எங்க நிற்கிறார்? குரு லக்கணத்துக்கு மாரகாதிபதி. அவர் எந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்துல.
இது நம்ம சுபரோட வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் இருக்காரு, இப்படி இருக்கார் அப்படி இருக்காருலாம் எடுக்கக்கூடாது. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கார். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் லக்கணத்துக்கு இயற்கை மாரகஸ்தானத்தில் அமர்ந்துட்டார். இதுவே ஃபர்ஸ்ட் மைனஸ். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் இன்னொரு மாரகாதிபதி யார்? புதன், மீனம் மிதுன மனையார். அவர் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகத்திலே ரெடியாக உக்காந்துருக்கார். அவர் வாங்கிய நட்சத்திரம் அந்த இடத்துல ராகு. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இந்த இடத்துல ராகு வீக்கு சார், ராகு வீக்குன்னு சொல்கிறத விட அசுப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் சார்னு. அப்போ அடுத்து வர புதனும் இவருக்கு கஷ்டம் நஷ்டம் துன்பத்தை இப்படியே தான் கொடுக்கும், இப்படியே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். அப்போ இதுலேருந்து மீண்டு வருவாரா? டெஃபினட்டாக வரமாட்டார். புதன் தேசம் முடிஞ்ச பிறகு வேணால் அதை பற்றி நம்ம கேது வரும்போது வேணால் அதை பற்றி பேசிக்கலாங்க சார். அப்போ மீண்டு வருவாரா? எஸ் சார், அது வரதுக்கு இன்னும் 18 17 வருஷம் புதன் ப்ளஸ் அது இதில் ஒரு வருஷம், மொத்தம் 18 வருஷம் வரும். முதல்ல இதை தாண்டி வாங்க, அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் அவர்கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம சொன்னது. ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் இந்த திரேகம் இந்த ஜீவன் கஷ்டத்தை அனுபவிக்குமா இல்லை இன்பத்தை சுகத்தை பெறுமா அப்படின்றது ஒரு பார்த்தாலே ஒரு ஜாதகத்தை நம்ம சொல்லலாம். அதுக்கு நீங்கள் மாரகஸ்தான கிரகங்கள் நின்னாலே இவங்க கஷ்டப்படுவான்னு நான் சொல்லவே வரல சார். மாரகஸ்தானத்திலும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்திலும் கிரகங்கள் அமர்ந்து லக்கணத்துக்கு 3ஆம் அதிபதியும் சந்திரனும் கெட்டிருந்தால் இந்த ஜீவன் பிறந்தது கஷ்டப்படத்தான். அந்த கஷ்டம் எந்த ரூபத்தில் வருதுன்றது அந்த கிரகத்தோட தொடர்பை வச்சு நம்ம சொல்றது. இவர் குழந்தை வழியில கஷ்டப்படுவாரா, இல்லை குடும்ப குட்டி இல்லாமல் கஷ்டப்பட போறாரா, பொருளாதார ரீதியாக காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படுவாரா, இல்லை இது மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக கஷ்டப்பட போறாரா, எதுல கஷ்டப்பட போறாருன்றது கிரகத்தோட அடித்தளத்தை வைத்து சொல்வது. ஆனால் ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்த்தோன்னே சொல்லணும் அப்படின்னா இது மாதிரி மாரகஸ்தானத்தில் 8ஆம் இடம் ஆயுஸ்தானுக்கு மாரகஸ்தானத்தில் இந்த மாதிரி மாரகாதிபதிகளாக மாறி மாற்றம் செய்து அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதே விதி பயனாக வந்து அமையும். அப்போ குடிபோதைக்கு அடிமையான இதுதான் சார் கிரக தொடர்பு. இந்த மாதிரி இருந்தால் இவங்க இதை விட்டு அடிமையாகி அதை விட்டு வெளியில வரமாட்டாங்க. இதை நான் சொல்றது முழுக்க முழுக்க குடி போதையிலும் மது பழக்கம் ப்ளஸ் மாது பழக்கம் சூது பழக்கம் இந்த மாதிரி விஷயத்துல இந்த எதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணி கஷ்டப்பட வேண்டிய அமைப்பு அப்படின்னா இப்படி தான் இருக்கும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.